வணக்கம். தாய்பூமியின் செய்திகளுக்காக கிரிஜா ராமானுஜம். ஆத்தீஸ்வர சுவாமி திருக்கோயிலில் அமுது படையல் திருவிழா. கும்பகோணம் அருகே வேப்பத்தூரில் அமைந்துள்ள ஆத்தீஸ்வர சுவாமி திருக்கோயிலில் நூற்றி எட்டாவது ஆண்டாக சித்திரை மாத அமாவாசை தினத்திற்கு மறுநாள் நவதானியங்கள் மற்றும் அரிசி, உளுந்து மாவு உள்ளிட்ட பொருட்களை கொண்டு தயார் செய்யும் சீராளன் உருவத்துடன் ஊர்வலமாக துவங்கியது. கோயிலில் சிறப்பு பூஜைகள் நடத்திய பின்னர் இருநூறு மூட்டை அரிசி மற்றும் நான்கு டன் காய்கறிகள் கொண்டு தயார் செய்யப்பட்ட அமுது படையலை தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் வந்த சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வாழை இலையில் போடப்பட்ட சமபந்தி அன்னதானத்தில் கலந்து கொண்டு அறுசுவை உணவை பிரசாதமாக அருந்தினர். அதுபோல குழந்தை பேருக்காக பிரார்த்தனை மேற்கொண்ட நூற்றுக்கணக்கான திருமணமான இளம் பெண்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட சிவனடியார்களிடம் சேலை பிரசாதமாக அருந்தினர். பிறகு கோயிலில் வழங்கப்பட்ட சீராள பிரசாதத்தையும் பெற்றுச் சென்றனர். நன்றி, வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம THAI BOOMI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.